Tiruttani அரக்கோணத்திலிருந்து வடக்கே 16 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சிவனருட்செல்வன் கந்தனின் ஐந்தாவது படை வீடாக பூஜிக்கப்படுவது திருத்தணி என்னும் இத்திருத்தலமாகும். தொண்டை நாட்டில் அமைந்துள்ள திருத்தணி என்னும் இத்திருத்தலம் திருக்கைலாயத்தைப் போலவும் வைகுண்டத்தைப் போலவும் சத்தியலோகத்தைப் போலவும் சிறப்புற்று விளங்குகிறது. இத்திருத்தலத்தை சுற்றி ஓங்கி உயர்ந்த மலைகளும் நறுமலர் சோலைகளும் மலர் பொய்கைகளும் புண்ணிய தீர்த்தங்களும் அமைந்துள்ளது. இப்படை வீடு ஏனைய படை வீடுகளுக்கெல்லாம் தலையாய சிறப்பையும் சீர்மையையும் பெற்று பொலிவுறுகிறது. இத்திருத்தலத்திற்கு சீபுரணகிரி, கனிகாசலம், மூவாத்ரி, அல்லாகாத்ரி, செருத்தணி என்றெல்லாம் பல பெயர்கள் உண்டு. மலை மீது ஆனந்த தோற்றமளிக்கும் ஆலயத்துள் எழில்மேவும் 4 சுற்று பிரகாரங்கள் அமைந்துள்ளன. 400 அடி உயரத்தில் மலை மீது எழுந்தருளியிருக்கும் கந்தனின் கமல மலர் பாதங்களை பணிந்து பேரின்பம் பெற 365 படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். புத்தாண்டு தினத்தன்று படித்திருவிழா உற்சவம் இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படும். பக்தர்கள் ஒவ்வொரு படியிலும் நின்று பக்தி பாடல்களை பாடி மகிழ்ந்தவாறு மலை மீது காட்சி தரும் முருகனை தரிசிப்பர். அவ்வாறு செய்தால் அவ்வாண்டின் 365 நாட்களும் நல்வழியில் நடந்தேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அது கற்பனை அல்ல, நாம் கண்கூடாக காணும் உண்மையாகும். கர்ப்ப கிரகத்தில் ஆறுமுகப் பெருமான் அண்டங்களை பரிபாலிக்க தண்டாயுத வேல் தாங்கி காட்சி தருகிறார். அப்பெருமானது எழில் உருவத்தை தரிசித்து பக்தியால் புண்ணியத்தை தேடி பிறவி என்னும் கடலை கடப்போமாக.